பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாய் தமிழகம் முழுவதும் அதிமுகவின் சார்பாக ஒட்டப்பட்ட போஸ்டரால் பரபரப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் கூடிய நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்களை தேடி பயணம் என்பது செய்து கொண்டிருக்கிறார். அதாவது தமிழகத்தை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே பல வாக்குறுதிகளையும் எடப்பாடி பழனிசாமி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைந்த பின்பு இந்த மா இந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான அறிவிப்புகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதில் முக்கியமான அறிவிப்புகள் என்ன அப்படின்னா, வருகின்ற பொங்கல் பண்டிகைக்கு ஐயாயிரம் ரூபாய் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமியுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்பு, அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலத்திலே கடைசி நேரத்தில் கொரோனாவுடைய இக்கட்டான சூழ்நிலையில் கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரேஷன் அட்டைகளுக்கு பொங்கல் பரிசாக எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருந்தார். ஆனால் கடந்த பொங்கலுக்கு திமுக அரசின் சார்பாக ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்கல. அதற்கு முன்பாக ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இந்த வருடம் எவ்வளவு கொடுப்பார்கள்? அதாவது நிதி நெருக்கடி என்பது மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலேயே கடனில் அதிகமாக வாங்கக்கூடிய மாநில கடன் வாங்கிய மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு அப்படிங்கிறத மாதிரி தான் தகவல் என்பது இணையதளங்களிலே கசிந்து கொண்டிருக்கிறது. கடந்த கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டு காலம் இருந்தக்கூடிய ஆட்சிகளில் வாங்கின கடனை விட இந்த நான்கரை ஆண்டுகளில் வாங்கிய கடன் என்பது ஒரு மடங்கு அதிகமாகவே திமுக அரசு வாங்கி இருப்பதாக கூட பல்வேறு அரசியல் கட்சியினர் குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலே எங்களுக்கு பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாய் வேண்டும் என அதிமுகவின் சார்பாக போஸ்ட் என்பது அடித்து ஒட்டப்பட்டிருப்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுக ஆட்சியில் இருந்தபோது டாஸ்மார்க் மூட வேண்டும் என்று அன்றைய திமுக தலைவர் ஸ்டாலின் போராட்டம் நடத்தியிருந்தார். அதே போல இப்போது ஸ்டாலின் ஆட்சியை விட்டு போகும் முன்பு ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு தொகுப்பு தர வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் கோரிக்கை விடுக்க தொடங்கியிருக்கிறார். பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் சூழலில் அதிமுகவின் இந்த கோரிக்கையானது மிகப்பெரிய ஒரு கவனத்தை தமிழக மக்களிடையே பெற்று வருகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழர்களுடைய முக்கிய பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை மதங்களை தாண்டி அனைவராலும் கொண்டாடப்படக்கூடிய முக்கிய விழாவாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமே இந்த காலத்தில் தமிழ்நாட்டில் அரசு பொதுமக்களுக்கு சிறிய பரிசுகள் வழங்குவது வழக்கமாகத்தான் இருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளில் சில நேரங்களில் பண பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொங்கல் பரிசு தொகுப்பும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பணம் என்பது கொடுக்கப்பட்டது. இதுவே இதுவரை வழங்கப்பட்ட அதிகபட்ச ரொக்கத்தொகை. அதன் பிறகு திமுக ஆட்சி பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கினாங்க. விரைவில் தமிழக சட்டசபை தேர்தல் என்பது நடைபெற உள்ளதை முன்னிட்டு இதுவரை வழங்கப்படாத ரொக்கத்தை வழங்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. மேலும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என மூத்த அமைச்சர் அதிகாரியிடம் வலியுறுத்தியிருப்பதாக கூட செய்திகள் என்பது வெளியாகி இருந்தது. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்திலே ஒரு சில இடங்களில் கண்டிப்பா எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் என்பது கொடுக்க வேண்டும், தமிழக மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என அதிமுகவின் சார்பாக புகைப்படம் என்பது அடித்து ஒட்டப்பட்டிருப்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி. தமிழக அரசே தமிழக அரசே குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்புடன் ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என புகைப்படங்களை அடித்து ஒட்டியிருப்பதுதான் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.